11/10/25 காருண்யா 725க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண நண்பர்கள் அவருடைய நேமை வந்து சொல்லிடலாம். சத்யா, கார்த்தின் ரெண்டு நண்பர்கள் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா. நீங்கள் இன்னும் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சண்டே 2 PM வந்து மெம்பர்ஷிப்புக்கான லைவில் வந்து வரலான்ட்டு இருக்கிறேன். ஜாயின் பண்ணிக்கோங்க. செகண்ட் லெவலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் ஸ்ட்ரீம் பண்ணையில் வந்து செகண்ட் லெவலில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளுடைய ஒரு கொஸ்டின் ஆன்சர் வந்து மெம்பர்ஷிப்கான ஒரு லைவ் போடலான்ட்டு இருக்கிறேன். வர ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு லைவில் வரேன். ஓகே, எப்பயும் போல தான் நம்ம கெஸ்ஸிங் எடுக்கிறோம். புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா முன்னாடி நம்ம வீடியோவோட பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக நம்ம கொடுத்தது 10/10/25 SK 23 guessing லைவில் தான் கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து ரிசல்ட் 265 228ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இதில் நம்ம கொடுத்ததில் ஆல் போர்டில் 2 கொடுத்துருந்தோம், அது மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி டபுள்ஸ் நம்ம கணக்கில் வரல, அதனால் எடுக்கலை. 8ங்கிறது நம்ம இதில் வரல, அந்த கெஸ்ஸிங் எடுக்கல 8ங்கிற நம்பர்ஸ் வரல. ஓகே, இதில் தான் வரல. ஆனால் நம்ம அக்டோபர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 2 8ங்கிறது வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி மட்டும் இல்லை, லாஸ்ட்டு 10 டேஸில் ஒரு 8 டேஸ் வரைக்கும் போர்டில் பாஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. அதனுடைய பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். டைம் இருக்குல்ல, அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளேலிஸ்ட்டில் அக்டோபர் மந்த் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, அது வந்து அந்த 3 வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த 3 வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் இதுக்கு முன்னாடி மந்தில் எத்தனை நாள் நம்ம ஃபாலோ நம்பரில் கொடுத்ததில் வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். எப்படி ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். ஓகே நண்பா, இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
காருண்யா 725க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் 720க்கு 432ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. 721க்கு 221ங்கிற மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு. 722க்கு 265, 723க்கு 961, 724க்கு 616ங்கிற மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு. கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துட்டு எல்லாருடைய கமெண்ட்டையும் படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது 725க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். லாஸ்ட்டு ரிசல்ட்டு 228ங்கிறது வந்திருக்கு. இதுலேருந்து பார்க்கல நாளைக்கு எந்த மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறது வந்து சின்ன கணக்கில் தான் எடுக்கிறோம். இதில் எடுக்கிற கெஸ்ஸிங் வந்து என்னுடைய ரிசல்ட்டுக்கு முன்னாடி எடுக்கிற ஒரு சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான். இதை கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். இந்த நம்பர்ஸ் எதுவும் உங்கள் கணக்கில் வரல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் ரிசல்ட் 228. காருண்யா அப்படின்ட்டு வரும்போது 2ங்கிறது நிறைய தடவை போர்டில் வந்திருக்கு. 2 2 2 2 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. லாஸ்ட் ரிசல்ட்டு 228ங்கில 2 அப்படிங்கிறது வந்து வருதான்னு பாருங்கள். 2 வரல அப்படின்னா நமக்கு திரும்பவும் 7 வரணும். அப்படி 7 வரும்போது 26 16 21 22 22 நெக்ஸ்ட்டு 3 வைக்கும்போது 23ங்கிற ஒரு கணக்கு வரும். 1 5 1 6 8 வந்திருக்கு. திரும்ப 8 வருதான்னு பாருங்கள். 738ங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. இன்னொரு நம்பர் எப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்காக பார்க்கல ஏ போர்டில் 7, பி போர்டில் 3, சி போர்டில் 8ங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிருக்கு.
நெக்ஸ்ட்டு 7, 7னா 4 ஒரு சான்ஸு, 3க்கு 0, 8 வந்ததுனால நெக்ஸ்ட்டு 9 வருதா அப்படின்னு பாருங்கள். 409ங்கிற மாதிரி இன்னொரு நம்பர் கிடச்சிருக்கு. இதுக்கான ஏபிஏசி டிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 73 70 78 79 43 40 48 49 38 39 08 09ங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்து ஆல் போர்டு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசியை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். 738 409 708 439 4 நம்பர் கிடச்சிருக்கு. இந்த நம்பர் இல்லாமல் உங்களுடைய நம்பரை இந்த நம்பரோடைய ஒன்றா மிக்ஸ் பண்ணி நீங்கள் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே, லாஸ்ட்டாக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9 ஒரு 50-50 சான்ஸ்லையும் எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கோட ஒன்றா மேட்ச் ஆகலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதான் நண்பா நமக்கான காருண்யா 725க்கான கெஸ்ஸிங்கு. ஓகே, இது வரைக்கும் வெயிட் பண்ணி லைவ் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் படிக்கலாம். கார்த்தி ஹாய் சொல்லியிருக்கீங்க. பாபு ஹாய் ப்ரோ, டுமாரோ 069 வருமான்னு கேட்டிருக்கீங்க. அப்துல் ஹமீத் ஹாய் சொல்லியிருக்கீங்க. 369 KL சொல்லியிருக்கீங்க. வண்டர் வேர்ல்டு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஜே பாபு, நஞ்சப்பன், கிருஷ்ணகுமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஹாய் நண்பா.
777 ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 777 இன்றைக்கும் ஃபாலோ நம்பரில் கொடுப்போம். தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுலேருந்து ஒவ்வொரு நம்பர் மட்டும் வந்துட்டு பார்ப்போம். ஆனால் 777 வர்ற வரைக்கும் அந்த நம்பர் வந்து தொடர்ந்து வருங்கிறது என்னுடைய கெஸ்ஸிங்கில் இருக்குது. டுமாரோ 3 PM கெஸ்ஸிங்கான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம் ப்ரோ, கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான். மெம்பர்ஷிப்பில் போடலை ப்ரோ, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். மெம்பர்ஷிப்பில் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் என்ன ரீசன் அப்படிங்கிறது. மெம்பர்ஷிப் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் சிம்பிள் வந்து ஷோ ஆகும். அந்த வீடியோ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி டயத்தில் வந்து நம்மளுடைய கெஸ்ஸிங் வரும் அப்படிங்கிறது. ராஜ்குமார் 784, தமிழ் செல்வன் உங்களுடைய வின்னிங் எவ்வளோ பிரதர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. புரியல, எவ்வளோ வின்னிங்னா என்னென்னு புரியல எனக்கு. 3 PM guessing. Krishnakumar என்ன நம்பர் ப்ரோ மோஸ்ட் பாசிபிள் கேட்டிருக்கீங்க. ஆல் போர்டு நம்ம கணக்கில் 7 ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். 9 ஒரு 50-50 சான்ஸில் எடுத்திருக்கோம். இது ரெண்டும் மேபி வர்றதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ப்ரோ சொல்லியிருக்கீங்க. தங்கம் ஹை சொல்லியிருக்கீங்க. அக்டோபர் மாதத்தில் 777 அடிச்சிருக்காது, 7 வந்து அதிகமாக அடிச்சிருப்பாங்க. லாஸ்ட் இயரில் சொல்கிறீங்களா அக்டோபர் மந்தில்? கிருஷ்ணகுமார் லாஸ்ட் 3 நம்பர் கெஸ்ஸிங் என்ன வரும் ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. 738 409ங்கிறது நம்மளுடைய கெஸ்ஸிங்காக இருக்குது. பாருங்கள், உங்களுடைய நம்பர் எதுவும் இதோட ஒன்றா மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள்.
ஓகே நண்பா, புதிதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. பாலு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ராஜ்குமார் 743 சொல்லியிருக்கீங்க. ஓகே. ஆமாம் நண்பா, 738 409ங்கிறது நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் இருக்குது. நம்ம எடுத்த நம்பர்ஸ். அப்படி கேட்குறீங்களா? பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்ல தமிழ்ச்செல்வன் நீங்கள் சொல்கிற நம்பர்ஸில் வின்னிங் எவ்வளோ டைம்ஸ் வந்திருக்குன்னு கேட்டேன் பிரதர் அப்படின்னு. பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் தமிழன் லைவ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் தான் இப்போ வந்து லாஸ்ட் வீடியோஸ் எல்லாமே லைவ்ல தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் எத்தனை நாள் வின்னிங் வந்திருக்குங்கிறது. அபிமன்யு அபி 536, பாலு 261 சொல்லியிருக்கீங்க. 336, முரளி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ராஜ்குமார் 743, SSB 888 சொல்லியிருக்கீங்க. ஒரு டவுட் ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. சொல்லுங்கள் என்ன டவுட்டுங்கிறத கேளுங்க. என்னால் முடிஞ்சால் அதுக்கான டவுட்டுக்கான கண்டிப்பாக பண்ணுறேன் answer. Closing 3 digit 738 and 4 not பாசிபிள்னா அப்படின்ட்டு ட்ரை பண்ணலாம். அதுக்காகத்தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம எடுக்கிற கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்றையும் சொல்லிடுறேன். இந்த காருண்யா அண்ட் காருண்யா ப்ளஸ் ரெண்டு கம்பெனி விளையாடும் போது இந்த இதில் 2 நம்பர் வரைக்கும் போர்டில் உட்காந்துருக்கு.
அருண்யா ப்ளஸ் எடுக்கையில் வந்து பார்த்திங்கன்னா 5 4 கொடுத்தோம். 5 4 வந்து போர்டில் உட்காந்துருந்துச்சு. 475 ரிசல்ட்டில். 45ங்கிறது ஏசிலையும் பாக்ஸில் 452 கொடுத்தோம். 7 வந்து 2க்கு ஆப்போசிட் நம்பராக வச்சு யாரும் ப்ளே பண்ணியிருந்தால் ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். இந்த மந்த்துக்குள்ளே 777 வருமா வராதா ப்ரோ? டெய்லி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நம்பர் எடுத்திங்கன்னா ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வராது அப்படின்ட்டு நம்ம அன்றைக்கி விடும்பொழுது வந்து அந்த நம்பர் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் 777 அப்படின்னு அடிக்கிற வரைக்கும் 7ங்கிறது வந்து ரிசல்ட்டில் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது. கௌதம் 758. கார்த்தி கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்புக்கான லைவ் வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு மெம்பர்ஷிப்புக்கான ஸ்பெஷல் லைவில் வந்து உங்களுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு வந்து நான் சொல்கிறேன். ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. 4 டிஜிட் என்ன வரும்? 3 PM winning. 47 38 64 09.
சாகுல் 052. தமிழ் செல்வன் டெய்லியும் லைவ் பார்க்குறேன், இன்றைக்கி தான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். ஓகே நண்பா, கேளுங்க. லைவில் வர்றதே வந்து எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் லைவில் வர்றோம். ப்ரோ 758 அப்படின்ட்டு இருக்கீங்க. தமிழ் செல்வன் 824, ராஜ்குமார் 780, 248, தமிழ் செல்வன். சூப்பர் ப்ரோ, தேங்க்யூன்னு சொல்லி உங்களுக்கு நன்றி நண்பா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போக நம்ம கெஸ்ஸிங் தமிழனில் சீரீஸில் வந்து ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது. அதில் ஒரு 3 வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறதா இருக்கேன். அந்த 3 வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்பர் கொஞ்சம் குறைத்து கொடுங்களேன்னா எடுத்தோம்னா இதை விட இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ 12 நம்பருங்கிறது இன்னும் திருப்பி போடல 24 நம்பர் வரைக்கும் வரும். அவ்வளோ நம்ம கொடுக்குறதுல 12. ஒரு சின்ன ஐடியா வேணால் சொல்கிறேன். 7 வருது அப்படின்னா 73, 70, 78, 79. 9 உங்கள் கணக்கில் வருதுன்னா 79, 49, 39, 09. இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். மனோஜ் 482 ஓகே ப்ரோ சொல்லியிருக்கீங்க. கார்த்தி நன்றி உங்களுக்கும். தமிழ் செல்வன் டபுள்ஸ் 88 சான்ஸ் இருக்குமோன்னு தோணுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே நன்றி உங்களுடைய கருத்துக்கும்.
காருண்யா இந்த இதில் லாஸ்ட்டு வந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கையில் 22ன்னு ஒரு தடவை டபுள்ஸ் வந்திருக்கு. 88 காட்டிலும் நாளைக்கு டபுள்ஸ் அப்படின்னு வந்ததுன்னா 44ங்கிறது வரக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பாலு 707. ஓகே, இன்னும் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. இன்னும் 2 நிமிஷத்தில் லைவ் என் பண்ணிக்கலாம். லைவ் ரொம்ப லென்த்தாக கொண்டு போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா D1, D6, D8க்கான guessing வந்து நம்ம guessing Tamilan 2.0 சேனலில் லைவில் தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனுடைய கெஸ்ஸிங் தேவைப்படுறவங்க சேனல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுத்துருக்கேன். சேனலுடைய லிங்க்கை டச் பண்ணி அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் கொடுக்குற கெஸ்ஸிங் இதை விட இன்னும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம KL tips and tricks Tamil அப்படிங்கிற ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 4 ஷோவுக்குமான ஆல் போர்டு நம்பர் வந்து பேஜில் வந்து கொடுத்துட்டுருக்குறோம் கெஸ்ஸிங்கில் தான்.
ஓகே நண்பா, இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு நன்றி. லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை நாளை ஒரு வின்னிங் உடன் நான் உங்களை லைவ்ல மீண்டும் சந்திக்கிறேன். இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு நன்றி. Thanks to all. நன்றி, வணக்கம்.